Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே காலை ஸ்தோத்திரங்கள். இந்த காலை வேளையில கூட திறப்பின் வாசல் ஜெபத்தை குறித்து பாகம் 1 நேற்றைய தினத்தில் நாம் பார்த்தோம். இன்றைய தினத்திலும் பாகம் 2 நம்ம பார்க்க போகிறோம். திறப்பின் வாசல் ஜெபம் ஏன் திறப்புல நிற்க வேண்டும், திறப்பு என்றால் என்ன என்பதை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். இஸ்ரவேல் தேசத்திலே ஒரு திறப்பை நம்ம பார்க்கிறோம். அந்த ஊரிலே செய்யப்படுகிற அநேக அருவருப்புகள், அநேக காரியங்கள், அதாவது ஆசாரியர்கள் முதற்கொண்டு சாதாரண ஜனங்கள் வரைக்கும் எவ்வளவு அருவருப்புகளையும் பாவங்களையும் தேவனுக்கு பிரியமில்லாததையும் செய்தார்கள். அது நிமித்தம்தான் இந்த தேசம் திறவுண்டது, திறப்பு கண்டது அப்படி என்று நம்ம பார்க்கிறோம். இப்போ ஒரு தேசம் கர்த்தரால அடைக்கப்பட்ட ஒரு கோட்டையா இருக்கிறது, ஒரு அரணா இருக்கிறது. இஸ்ரவேல் தேசம் தேவனுக்கு மிகவும் பிரியமான ஒரு மகாராஜாவின் நகரம் என்று கூட எருசலேம் இஸ்ரவேல் தேசத்தை சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட தேசத்தை அவர் எப்படி பாதுகாப்பார்? அந்த தேசத்திலே ஒரு திறப்பு கண் இருக்க காண்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆகினால அந்த திறப்பை அடைக்கத்தக்கதாக இஸ்ரவேல் ஜனங்கள் தான் என்ன பண்ணாங்க? நேற்று தினம் நம்ம வந்து அந்த 9 அதிகாரம் 4வது வசனத்துல இஸ்ரவேல் மனுஷர் பெருமூச்சு விட்டு அழுது ஜெபித்தார்கள் என்று நம்ம பார்த்தோம். அவர்கள் ஜெபித்தது அந்த நாட்டிலே நடந்த அருவருப்புகளை நினைத்து தான் சகல அருவருப்புகள் நிமித்தம் அவர்கள் வந்து பெருமூச்சு விட்டு அழுதார்கள் என்று நம்ம பார்த்தோம். என்ன அருவருப்புகளை எல்லாம் அந்த தேசத்துல செய்யப்பட்டது என்பதை குறித்து இன்றைய தினத்துல நம்ம பார்ப்போம். முதலாவது ஆசாரியர்கள். ஆசாரியர்கள் தான் அந்த தேசத்துக்கு மிகவும் முக்கியமானவர். அந்த ஆசாரியர்கள் அந்த தேசத்துல என்னென்ன செய்தார்களாம், அதாவது வந்து பரிசுத்தத்துக்கும் பரிசுத்தம் இல்லாததுக்கும் வித்தியாசத்தை யாருக்கும் காண்பியாதபடி, பரிசுத்தம் உள்ளவர் யார்? நம்முடைய தேவன். தேவனால உருவாக்கப்பட்டவர்கள் பரிசுத்தவான்கள். ஆசாரிகள் எப்படிப்பட்டவர்கள்? தேவனுக்கு மிகவும் பரிசுத்தமானவர்கள். அவர்கள் என்ன பண்ணல, ஜனங்களுக்கு முன்பதாக எது பரிசுத்தம் எது அசுத்தம் என்பதை காண்பிக்க மறந்தார்கள். அவர்கள் எல்லாரையும் போல ஓய்வு நாட்களை பரிசுத்த குலைச்சலாக்கினார்கள் என்று வேதத்துல பார்க்கிறோம். இரண்டாவது பார்க்கும் பொழுது தீர்க்கதரிசிகள் கர்த்தர் சொல்லாதிருந்தும் கர்த்தர் சொன்னார், கர்த்தர் வெளிப்படுத்தினார் என்று பொய் தீர்க்க தரிசனம் உரைக்கிறார்கள் என்று அதிலே நாம் பார்க்கிறோம். நீங்க இந்த எசேக்கியேல் 22ஆம் அதிகாரம் 26 முதல் 30 வசனம் வரைக்கும் நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா அந்த அதிகாரம் முழுவதுமே என்னென்ன அருவருப்புகள் செய்தார்கள் என்று நிறைய சொல்லப்பட்டிருக்கு. இப்ப நம்ம பார்க்கிற எல்லா காரியங்களும் குறிப்பாக நம்ம வந்து 26ல இருந்து 30 வரைக்கும் பார்க்கும்போது ஒரு சில காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பிரபுக்கள், ஆசாரியர்கள், தலைவர்கள் என்று சொல்லி. ஆகையினால ஜனங்கள் பயங்கர அந்த தீர்க்கதரிசிகள் கூட பொய் தீர்க்க தரிசனம் உரைத்தார்கள். இது தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு காரியம். மூன்றாவது பார்க்கும்போது இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன பண்ணாங்களாம், மிகவும் தேவனுக்கு பயமில்லாத வாழ்ந்த ஜனங்கள் என்ன பண்ணாங்களாம், அங்க இருக்கிற ஏழை ஜனங்களை விதவைகளை ஒடுக்கினார்கள். அங்க இருக்கிற எல்லா ஏழை ஜனங்களும் என்ன பண்ணாங்க, இவங்க பாதுகாக்க வேண்டிய ஒரு தேசத்துல தான் தேசத்துல தன்னோடு வாழுகிற ஒரு மக்களை ஏழையா இருக்கிறார்கள் என்று என்ன பண்ணார்கள், அவர்களை அடிமைத்தனத்துக்காக ஒடுக்கினார்கள் என்று நம்ம பார்க்கிறோம். நிறைய இன்னொன்னு நீங்க பாத்தீங்கன்னா அந்த பிரபுக்கள் என்ன பண்ணார்களாம், அங்க இருக்கிற ஜனங்களை எல்லாம் வேட்டையாடினார்கள். அவங்க வேட்டையாடிய நிமித்தம் ரத்தம் சிந்தப்பட்டது அந்த தேசங்களிலே. ஏன்னா அவங்க வந்து ஒழுங்கா தேவனுக்கு பிரியம் இல்லாம வாழ்ந்தாங்க. அவங்கவுங்க இஷ்டத்துக்கு அவங்கவுங்க என்னென்ன தோணுதோ அதெல்லாம் வாழ்ந்து கொண்டு வந்தார்கள் என்று நம்ம பார்க்கிறோம். அடுத்தது பாருங்க, பரிதானம் வாங்கினார்கள். பரிதானம் என்பது நமக்கு தெரியும், அது தேவனுக்கு பிரியமில்லாத காரியம். பணத்தை வட்டிக்கு கொடுத்தார்கள், பரிதானம் வாங்கினார்கள், நிறைய அருவருப்புகளை அநியாயங்களை செய்து கொண்டு வந்தார்கள். இந்த தேசம் முழுக்க இது போல செய்வதனால தேவனுக்கு மிகவும் எரிச்சல் ஊட்டுதலா இருந்தது. அடுத்தது பாத்தீங்கன்னா பெண் பிள்ளைகளை விதவைகளாய் மாற்றினார்கள். என்ன பண்ணாங்களா, விதவைகளாய் மாற்றினார்கள். இது எவ்வளவு ஒரு தேவனுக்கு பிரியமில்லாத காரணம். அப்படின்னா என்ன, அவங்க கணவன்மார்களை எல்லாம் கொல்லுகிறார்கள், மிகவும் ரத்தம் சிந்துகிறார்கள் என்பது தானே அர்த்தம். ஆகினால இன்னும் முறைகேடு செய்தார்கள். மாமனார்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா மருமகள்மார்களை தீட்டுப்படுத்தினார்கள், மகனுடைய மனைவிகளையே தீட்டுப்படுத்தி நிறைய அருவருப்புகள் இந்த இஸ்ரவேல் தேசத்துல நடக்குது. அரணான கோட்டையா இருந்த அந்த தேசத்துல ஒரு திறப்பு இருக்கிறது. அந்த திறப்புன்ற ஒன்று இருந்தால், இப்ப நம்ம வீடு இருக்கு, கேட்டை திறந்து வைக்கிறோம். அந்த கேட்டை திறந்திருக்கும் பொழுது அங்க என்ன நடக்கும், நம்ம என்ன சொல்லுவோம், கேட்டை சாத்துங்க, ஒருவேளை மாடு வந்துடலாம், செடியெல்லாம் மேய்ஞ்சிடலாம், நாய் வந்துடலாம், இல்ல ஏதோ ஒரு தேவையில்லாத விஷ பூச்சிகள் உள்ளே வரலாம், கேட்டை சாத்தி வைங்க என்று நம்ம சொல்லுகிறோம். அது போலதான் திறப்புண்ட அந்த இடத்துல என்ன ஆகுமா, அசுத்த ஆவிகள், சத்துருக்களின் உட்புகுதல் இருக்கும், பிசாசின் கிரியைகள் இருக்கும். எப்ப எப்ப இந்த தேசத்தை அழிக்கலாம் என்று காத்துக்கும். இந்த மாதிரி அருவருப்புகள் அந்த தேசத்துல நடந்ததுனால தேவன் அந்த தேசத்தை அழிக்க சித்தம் கொண்டார். ஒரு வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்க விரும்புகிறேன். இதே எசேக்கியேல் 22ஆம் அதிகாரம் 30வது வசனம். நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கவும் தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவரையும் காணேன். எனவே தேவ பிள்ளைகளே, திறப்பின் வாசல் ஜெபம் என்பது இதுதான். திறப்பு, அந்த மாதிரி திறப்பு அடைக்கத்தக்கதாக நம்ம போய் என்ன பண்ணணுமா, தேசத்துக்காக ஜெபிக்க வேண்டும். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி. ஜனங்கள் வந்து ஏசப்பா தன்னுடைய தேசத்துக்காக உத்தரவாதம் எடுத்து, தான் வாழுகிற இடத்திற்காக உத்தரவாதம் எடுத்து ஜெபிக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.